ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 403. ஓம் ஞான சஞ்சின்ன சம்சயாய நமக. ஞானத்தினால் சந்தேகங்கள் விளக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். எந்த ஒரு முயற்சியையும் பலனடையாமல் செய்து விடுவது சந்தேகம்தான். சம்சயாத்மா வினச்சியதி, அதாவது சந்தேகப்படுபவன் அழிகிறான் என்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய திருவாக்கு. சந்தேகங்கள் எதுவுமின்றி திடமான நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் செயல்படுபவன் விரைவில் இலக்கை அடைகிறான். பாபா தமது குருவின் அருளால் ஆன்மீக ஞானம் பெற்று தமது தெய்வீக தன்மையை உணர்ந்து விட்டார். பாபா எடுத்துரைத்த நிஷ்டா சபூரி என்பது இதுவே. அணுவளவும் சந்தேகமற்ற முழுமையான நம்பிக்கை நிஷ்டா. நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும் என்ற மன உறுதியுடன் சிறிதளவும் சஞ்சலமின்றி பொறுமையுடன் காத்திருப்பது சபூரி. பாபா தமது குரு தம்மிடம் 2 பைசாக்கள் கேட்டதாகவும் அவ்வாறே அவர் அளித்ததாகவும் கூறுகிறார். அவர் குருவிடம் அளித்தது நிஷ்டா சபூரி என்ற 2 பைசாக்கள். ஆகவே சந்தேகங்கள் அகற்றப்பட்டவர் என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 404. ஓம் ஞானோபாஸ்த மகாமோகாய நமகே. ஞானத்தின் பலனாக பெரும் மோகத்திலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். மோகம் என்பது மதிமயக்கம், மகாமோகம் என்பது தீவிரமான மதிமயக்கம். நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பலனை அடைய வேண்டும் என்ற விருப்பத்துடன் ஒரு பணியை துவங்குகிறோம். பணி செவ்வனே முடிந்து விரும்பிய பலன் கிட்டிவிட்டால்தான் சாமர்த்தியமாக செயல்பட்டதன் விளைவாகவே தனது புத்தி கூர்மையினாலேயே வெற்றி பெற்றதாக எண்ணுகிறோம். வேண்டிய பலன் கிட்டாமல் தோல்வி ஏற்பட்டு நமது முயற்சி தோல்வி அடைந்தால் அதை துரதிர்ஷ்டம் என்று கூறி மனம் வருந்துகிறோம். நல்ல விவேகமுடைய ஒருவன் பணி செய்வது தன் கடமை என்று கருதி எந்த பலன் கிடைத்தாலும் மகிழ்ச்சியோ வருத்தமோ எதுவுமின்றி எல்லாம் அவன் செயல் என பலனை ஏற்றுக்கொண்டு விடுகிறான். பாபா தமது குருவுக்கு இத்தகைய மனோபாவத்துடன் சேவை செய்ததால் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையும் பக்குவத்தை பெற்று மோகத்திலிருந்து விடுபட்டு விட்டார். உனது உண்மையான கர்மாவின் பலனை கிட்டியதை ஏற்கொண்டு மனதில் மகிழ்ச்சியுடன் இரு என பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கரர் கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.